வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வெள்ளிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் நார்மலாக இருந்தாங்க. நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டமே இல்லை. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை நம்ம வீடியோ எடுக்கும்போது ஓப்பன் பண்ணல. அப்படி இருந்தாலும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் இன்னைக்கு பெரிய அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்க மாட்டாங்க. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது நூறுரூவா தரிசன வரிசை. நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் வரக்கூடிய, அதாவது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வரக்கூடிய பக்தர்கள் நேரடியாக உள்ள போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது பொது தரிசன வரிசையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஒரு ஒன்னுல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகலாம். நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டமே இல்லை. அதனால அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகலாம். அபிஷேகம் போடுற டைம் கொஞ்சம் கூட்டம் வந்தாலுமே அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கெல்லாம் தரிசன வரிசையெல்லாம் எம்டி ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். பெரிய அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இல்லை. மதியத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயா இருக்கும். நாளை மற்றும் நாளை மறுநாள், அதாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஏன்னா திங்கட்கிழமை தீபாவளி, அதனால தான் சொல்றேன். நம்ம திருச்செந்தூர் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பெரியவர்களாக இருக்கட்டும் இல்லை சிறியவர்களாக இருக்கட்டும், வெடியெல்லாம் வெடிக்கும் போது பார்த்து சேஃபாக வெடிங்க. பக்கெட்டில் பக்கத்தில் எப்பவுமே தண்ணி வச்சுக்கோங்க. வெடி வெடிக்கும் போது வெடி வெடிக்கும் போது கையில் கிளவுஸும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சேஃப்டி கிளாஸ் இல்லை சன் கிளாஸ் எது இருந்தாலும் வெடி வெடிக்கும் போது அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாதுகாப்பான முறையில் தீபாவளியை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க மக்களே. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.